வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது M L F history, இலங்கையின் வனப்புமிக்க காடுகளின் அழகையும் அதனுள் புதைந்து கிடக்கும் நல்ல பல விடயங்களையும் வெளிக்கொணரும் காணொலிகளின் தொகுப்பு. மக்களே, இந்த காணொலியில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான விஷயம். இந்த விஷயம் தொடர்பாக பார்க்குறதுக்கு நீங்கள் காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த காணொலியில் வருகின்ற நல்ல நிறைய விஷயங்களை நான் தர இருக்கிறேன். ஆகவே வாங்க மக்களை, காணொலிக்குள்ளே போவோம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான கட்டிடம் உண்டு. இது ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற கட்டிடம். இந்த கட்டிடத்தில் என்ன இது என்ன விசேஷம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிடம் ஒரு பழமை வாய்ந்த கட்டிடம். கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையார் பிறப்பதற்கு முன்பே கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த கட்டிடம். இந்த கட்டிடத்துடைய கட்டுமானம் எப்போ நடந்திருக்குன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அதாவது நிறைவு பெற்றிருக்கு. ஆகவே அதுக்கு முதலே இதை கட்ட தொடங்கி இருப்பினோம் நினைக்கிறேன். இந்த கட்டிடத்தினுடைய ஒரு இடத்துல இது தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்குது. அதாவது மூன்று பதிமூன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டிடத்தில் என்ன விசேடம்னு சொன்னால், இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதான் மிக முக்கியமான விஷயம். இது ஒரு காட்டுப்பகுதியில், மக்கள் அவருமே இல்லாத ஒரு காட்டுப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்குது. அப்போ காட்டுப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த கிணறு, அதாவது இது ஒரு கிணறு, ஒரு ஆழமான கிணறு, மிக அதிகமான நீர் இருக்குது. அதோட இது ஒரு காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற இந்த கிணறை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்குது. அதாவது இந்த கட்டிடம் செங்கற்களையும் சீமந்தையும் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடம். அதாவது இந்த காலத்தில் கட்டிடங்களை கட்டினாலே சில கட்டிடங்கள் வெடிக்கிறதும் அந்த கட்டிடங்கள் பழுதடைகிறதும் அது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் அந்த கட்டிடத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா மிக பழமையான ஒரு கட்டிடம். இந்த கட்டிடத்தை இந்த காட்சியில் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா பாசிகள் எல்லாம் பணிஞ்சு போயிருக்கு. சுற்றி பாருங்க, ஃபுல்லாக காடு. இந்த பகுதியில் எந்த மக்கள் குடியேற்றங்களும் இல்லை. இந்த கிணறை பார்த்தீங்கன்னா மிக பழமையான ஒரு கிணறு. அதாவது உங்களுக்கு இந்த கிணறு கட்டப்பட்ட ஆண்டு நான் காட்டியிருக்கிறேன், இந்த காட்சியிலேயே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பார்த்த நீங்கள், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு கிணறு. இந்த கிணத்தின் கட்டுமானங்களை பாருங்க, இவ்வளவு அகலமான கட்டுமானங்கள். இதில் பாருங்க, இந்த பாசி வடிஞ்சு போயிருக்குது. இந்த கட்டிடத்தினுடைய எல்லா பகுதிகளிலையும் பாசி வடிஞ்சு போயிருக்கு. இந்த பாசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க அழகாக இருக்குது. அதாவது நான் இந்த வீடியோவில் நல்லா சூம் பண்ணி பார்த்தேன், பார்க்க ஒரு செம்மையாக இருக்குது, அது அழகாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே காடு. காட்டுப்பகுதியில் இந்த குறிப்பிட்ட இந்த கிணத்தினுடைய பகுதியை சுற்றி நான் நினைக்கிறேன் யாரோ ஒரு துப்புரவு செய்து வச்சிருக்கணும். சில போல் இந்த மிருகங்களால் மிருகங்களுக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வந்துடும் அப்படி ஏதாவது எண்ணத்திலேயா இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் இது ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. இந்த வனப்பகுதிகளை பெரிய அளவில் யாரும் டிஸ்டர்ப் பண்ண இயலாது. ஆகவே இதுக்குள்ளே இருக்கிற இந்த கிணறு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுற்றி காடுகள் வெட்டப்பட்டிருக்கு. யாரும் போய் விழுந்துருவினம் அல்லது மிருகங்கள் ஏதாவது விழுந்துரும், அந்த பாதுகாப்பு கருதி வெட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சுற்றுப்புற சூழல் கொஞ்சம் நீட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி அள்ளக்கூடிய இரண்டு அந்த வளைவுகள் போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கிணத்துல யாரும் பாவிச்சதாக தெரியல, எல்லாம் பாசி வடிஞ்சு போயிருக்குது. இங்கே என்ன நேர்த்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களே, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டிடம். இந்த கட்டிடம் செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இதில் பாருங்க எவ்வளவு நேர்த்தியாக இருக்குது. இந்த கட்டிடங்கள் இன்னும் பழுதடையில்லை. இவ்வளவு காலமாக இருக்கிற ஒரு கட்டிடம், இந்த கட்டிடம் இன்னும் பழுதடையில்லை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த செங்கற்களை பாருங்க, அதாவது நூல் அடித்த போல அவ்வளவு நேர்த்தியாக இருக்குது. இந்த கட்டிடத்தினுடைய அந்த அமைப்பு, அந்த அதாவது இந்த வட்டம்ன்றது கிணறு கட்டைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிணறுகள் சரியான வட்டத்துக்கு வராது, சில வேளை கொஞ்சம் சொத்தியாக இருக்கும், இந்த பார்க்க வித்தியாசமாக இருக்கும், இந்த ரவுண்ட் ஷேப் பாறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த கிணறு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. இது செங்கற்களால் மட்டும் கட்டப்பட்ட இந்த கட்டிடம். அதாவது இது வந்து ஒரு வளர்ச்சி அடையாத, அதாவது இந்த கட்டுமானங்கள் தொடர்பாக வளர்ச்சி அடையாத ஒரு காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் மிக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கு. செங்கற்கள் வந்து மிகச்சரியாக அடுக்கப்பட்டிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா சரி, இந்த காட்சியை பாருங்க. இந்த செங்கற்களில் எந்த கற்களும் உடைவுகள் அல்ல இந்த செங்கற்கள் வளைந்து நெளிந்து அப்படி எதுவுமே இல்லை, மிக நேர்த்தியாக இருக்குது. அதோட இது ஒரு செங்கற், அதாவது ஒரு கிணத்தின் ஒரு க கட்டுப்பகுதிக்கு ஒரு செங்கல் வைக்க இல்லை, இது நிறைய செங்கல் வந்து அடுக்கி அடுக்கி கட்டியிருக்கணும். இப்போ நாங்கள் கிணறோட கட்டைக்குள்ள என்ன செய்வோம்னு சொன்னால் கல்லுண்ட ஒரு லைனை வச்சு கட்டி கொண்டு போவோம். இதில் அப்படி இல்லை, இதில் ரெண்டு மூணு செங்கற்கள் வைக்கப்பட்டு சிறிய சிறிய செங்கற்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கட்டுமானத்தை செய்யக்குள்ள பெரிய பெருங்கற்களை வச்சு கட்டைக்குள்ள ஈஸியாக நாங்கள் கட்டி முடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிறிய கற்களை வச்சு கட்டைக்குள்ள அந்த கட்டுமானங்கள அமைப்பு நேர்த்தி அதில் நிறைய பிரச்சனைகள் வரும். அது அனுபவம் உள்ள மிகவும் நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் இதை செய்யக்கூடியதாக இருக்கும், இந்த கட்டுமானங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லாமல் அந்த காலத்திலேயே இந்த கட்டிடத்தை மிக நேர்த்தியாக கட்டியிருக்கணும். இதில் இருக்கிற பாருங்க, இந்த நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடத்தில் படிஞ்சிருக்கிற பாசி, இந்த பாசியை பார்த்தீங்கன்னா இதை கடலுக்குள்ளே இருக்கிற பாசி போல் ஒரு நல்ல அழகாக இருக்குது. ஸோ இதை பார்க்க நல்ல ஆசையாக இருந்தது. பூத்து இருக்குது. இந்த பாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், இந்த பாசி அப்படியே பூத்து போயிருக்குது. அவ்வளவு காலம் இந்த கட்டிடம் இந்த காட்டுக்குள்ள அப்படியே இருக்குது. இதை யாரும் சேதப்படுத்த இல்லை, அல்லது இந்த கட்டிடத்தை யாரும் பாதிக்க செய்ய இல்லை. ஸோ நேர்த்தியாக அப்படியே இந்த கட்டிடம் இருக்குது, மிக நேர்த்தியாக இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணத்துக்குள்ள நிறைய தண்ணி இருக்குது. நான் இந்த கட்டிடத்தின் அந்த அதாவது கிணத்தினுடைய அகலத்தை பார்க்குறதுக்காக அதில் மேலே ஏறி நின்று அப்படியே அந்த அகலத்தை நான் காணொலியாக எடுத்தேன் என்றால் உங்களை எல்லாருக்கும் அதை காட்டணும்னு சொல்லி ஏறி நிற்கே பயமாக கிடந்தேன்னு சொன்னால் சுற்றி காடு ஒரு திருமே இல்லை. மற்ற அந்த கிணத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தண்ணி இருக்குது. எந்த அளவில் இதுன்னு ஆழம் இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆகவே நான் பயத்தில் பெரிய அளவில் இறங்கி நடக்கையில், ஆனால் ஓரளவு நடந்த அந்த கிணத்தினுடைய அந்த அகலத்தை, அந்த கட்டினுடைய அகலத்தையும் அந்த கிணத்தை முழுமையாக எடுக்கிறதுக்காக ஏறி நின்று பார்த்தேன். ஸோ செம்மையாக இருந்தது. அதோட இந்த பாசி தான் எனக்கு அகலம் கவர்ந்திருந்தது. என்னென்னு சொன்னால் அவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் இந்த பாசி வந்து அந்த கட்டிடத்தில் படிஞ்சு போயிருக்குது. பாருங்க, நல்ல நேர்த்தியாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. அது நிறைய கலரில் பச்சை, மஞ்சள், சிவப்பு என்று நிறைய கலரில் வந்து இந்த பாசி அப்படியே படிஞ்சு போயிருந்தது. ஸோ நாங்கள் இதுலேருந்து என்ன பார்க்கக்கூடியா இருக்குன்னு சொன்னால், இந்த கட்டுமானங்கள்ன்றது அந்த காலத்திலே மிகச் சிறப்பாக இருந்திருக்குது. அதாவது நான் நினைக்கிறேன் இந்த கட்டுமானங்களை கட்டியிருக்கக்கூடிய, அதாவது இந்த ஆண்டு இதில் குறிப்பிடப்பட்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுன்னு சொல்லிக்கல, நான் நினைக்கிறேன் இலங்கையில் வந்து ஆங்கிலேயரனுடைய ஆட்சி காலமாக இருந்திருக்கும். ஸோ இந்த ஆங்கிலேயரனுடைய கட்டுமானங்கள்லாம் இந்த கட்டுமானங்களாக இருக்கும். ஆங்கிலேயர்கள் என்று நான் சொல்கிறது, நான் அந்த குறிப்பிடுற நாட்டவர் யாருன்னு சொன்னால் பிரிட்டிஷாக இருக்க வேணும். ஸோ இந்த பிரிட்டிஷ் மக்களால் அல்லது பிரிட்டிஷ் இராணுவத்தால் அல்லது அந்த நாட்டுக்காரர் அந்த காலப்பகுதியில் ஆட்சி செய்தவர்களால் இந்த கிணறு கட்டப்பட்டிருக்குது. ஆகவே இந்த இடத்துல கிணறு கட்டப்பட்டிருக்கிறபடியாக நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தில் முற்காலத்தில் யாரும் வாழ்ந்திருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்கு இந்த பாதைகள் புனரமைக்கிறதுக்கு அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்காக இந்த கிணறு கட்டப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஸோ இந்த காட்டு பகுதியில் மிக நேர்த்தியாக இந்த கிணறு கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே அதோட இது ஒரு சிறிய கிணறாகவும் இல்லை, அது ஒரு பெரிய பரந்த கிணறாக பெரிய கிணறாக இருக்குது. ஆகவே இது விவசாய தேவைகளுக்கு அல்லது வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடும் என்றும் என்னுடைய ஒரு கணிப்பு. ஏனென்றால் இது தொடர்பாக நான் இன்னும் மற்றாக்கள்கிட்ட கேட்டு அறிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த கிணறு சம்பந்தமாக பொதுவாக பலருக்கு இந்த கிராமத்தில் இருக்கிறாக்களுக்கு, அதாவது இந்த சூளை இருக்கிற சூளைன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு அங்கால போனால் தான் இதில் மக்கள் குடியிருப்புகள் இருக்குது. ஸோ அந்த மக்கள் குடியிருப்புகளில் இருக்கிறாக்களுக்கு இந்த கிணறு தொடர்பாக ஏன் கட்டப்பட்டது, இந்த பகுதியில் முற்காலத்தில் யார் வாழ்ந்தார்கள்னு சொல்லியே தெரியாத நிலைமை தான் இருக்குது. ஆகவே இந்த கிணறு இதில் இருக்கிறதன் அடிப்படையில் யாரோ வாழ்ந்திருக்க வேணும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பெரிய கிணறு இவ்வளவு நேர்த்தியாக மிக அழகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருந்திருக்க வேணும். மீண்டும் ஒரு புதிய பயனுள்ள காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். M L F history.